Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்பும் ஒரு நபர் நல்லவரா கெட்டவரா என இந்த வழிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஒரு நபரின் ஆளுமை அடிப்படையில் அவர்களை தெரிந்து கொள்வது என்பது மிகவும் கடினமானது. ஒரு நபரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள அல்லது புரிந்து கொள்ள அவரது தன்மை மற்றும் ஆளுமை பற்றி ஆழமான பகுப்பாய்வு தேவைப்படுகிறது. இதன் மூலம் ஒருவரை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களுடன் நீங்கள் பழகலாம். எண்ணங்கள், செயல்கள், வார்த்தைகள் ஒரு நபரின் தன்மையை பகுப்பாய்வு செய்வதற்கான ஒரு சிறந்த வழியாகும். ஆனால் இவை அனைத்தையும் மீறி ஒரு நபரின் உண்மையான குணத்தை அடையாளம் காண்பது எளிதானது அல்ல. ஏனெனில் மக்கள் வெவ்வேறு வகையான சூழ்நிலைகளை பொறுத்து தங்கள் ஆளுமையை காட்டுகிறார்கள். சூழ்நிலை மற்றும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப மாறும் நபர்களையும் நாம் பார்த்திருப்போம். அதனால் ஒரு நபரின் உண்மையான தன்மையை அடையாளம் காண வேண்டியது மிக அவசியம். அதற்கான வழிகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நபர் மற்றவர்களை எவ்வாறு நடத்துகிறார் என்பது அவர்களின் குணாதிசயங்களை பற்றி நிறைய கூறும். பணியாளர்கள், காவலாளிகள் அல்லது வாடிக்கையாளர் சேவை பிரதிநிதிகள் போன்ற கடைநிலை ஊழியர்களிடம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அவர்கள் மீது ஒரு கனிவான மரியாதைக்குரிய அணுகுமுறையை அந்த நபர் கொண்டிருந்தால் அவர் இரக்க குணம் கொண்டவர் என்பதை குறிக்கலாம். ஒரு மனிதனை சக மனிதனாக மதிப்பது என்பது மிகவும் நல்ல குணம். மாறாக அந்த நபர்களிடம் முரட்டுத்தனமாக அல்லது புண்படுத்தும் விதமாக ஒருவர் நடந்து கொண்டால் அவர்கள் அதிக சுயநலம் மற்றும் அதிகார ஆளுமை கொண்டவராக இருக்கலாம். இது போன்ற நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் செயல்களில் ஈடுபடுவதுதான் மிக முக்கியம். செயல்கள்தான் ஒருவரின் குணங்களை பற்றி நிறைய கூறும். அவர்கள் எப்படி நேரத்தை செலவிடுகிறார்கள், எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள், சவாலான சூழ்நிலைகளை எப்படி கையாளுகிறார்கள் மற்றும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். ஒருவர் தங்கள் வேலை மற்றும் கடமைகளை தொடர்ந்து சரியாக செய்து வருகிறார் எனில் அவர் மதிப்பிற்குரியவர்தான். மேலும் அவர்களின் செயல்களுக்கு பொறுப்பேற்கிறார் மற்றும் மற்றவர்களின் கருணையுடன் நடந்து கொள்கிறார் எனில் நிச்சயம் நல்லவராக இருப்பார். ஒவ்வொரு நபரும் தங்கள் வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மை என்பது ஒரு நபரின் குணத்தின் முக்கிய அம்சமாகும். அவர்கள் உண்மையை சொல்கிறார்களா அல்லது பொய் சொல்கிறார்களா என்பதை கவனிக்க வேண்டும். அது கஷ்டமாக இருந்தாலும் அல்லது சங்கடமாக இருந்தாலுமே கூட உங்களிடம் நேர்மையாக நடந்து கொள்கிறார்கள் எனில் அவர் நல்லவராக இருப்பார். பொய் சொல்லும் அல்லது உண்மையை மிகைப்படுத்தி பேசும் பழக்கமுள்ள ஒருவருக்கு அதிக வஞ்சக குணம் இருக்கலாம்.
அவர்கள் உங்களிடம் நேர்மையானவர்களாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இது போன்ற நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். துன்பம் பெரும்பாலும் ஒரு நபரின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்துகிறது. கடினமான சூழ்நிலைகள், பின்னடைவுகள் அல்லது தோல்விகளுக்கு அவர்கள் எவ்வாறு பதில் அளிக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். அவர்கள் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்கிறார்களா அல்லது மற்றவர்களை குறை கூறுகிறார்களா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தங்கள் தவறுகளுக்கு தாங்களே பொறுப்பேற்கும் குணமுள்ள நபர்கள் அடுத்தவர்களின் உணர்வுகளை மதிப்பார்கள். இந்த நபர்கள் மிகவும் பொறுப்பான மற்றும் வளர்ச்சி சார்ந்த தன்மையை கொண்டிருக்கக்கூடும். மற்றவர்களுடனான ஒரு நபரின் உறவும் அவர்களின் குணாதிசயத்தை பற்றிய நுண்ணறிவை வழங்க முடியும். அவர்கள் தங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க மற்றவர்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை கவனியுங்கள். தங்கள் உறவுகளை மதிக்கும் மற்றும் ஆரோக்கியமான எல்லைகளை பராமரிக்கும் ஒருவருக்கு அக்கறை மற்றும் மரியாதைக்குரிய தன்மை இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.